Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் வீடு க்ளீனிங் வீடியோஸ் தான் எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் ஏந்த ஒன்றுமே வந்து பூஜை வேலையை முடிச்சிட்டேன். மார்னிங் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லாததால் எனக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற முடியல. அதனால் கொஞ்சம் நார்மலாகவே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கெலாம் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் தான் வந்து சமையல். ஏன்னா பசங்களுக்கும் வந்து காலையில் ஸ்கூல் இல்லைல்ல, அதனால கொஞ்சம் லேட்டாகவே செஞ்சுக்கலாம் சமையல் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக தான் செய்கிறது. இப்போல்லாம் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இப்படி தான் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கும். அதனால் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு நான் ஏற்றுறதில்ல. நாளையிலேருந்து ஏற்றலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியல. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்கள எல்லாம் ரெடி பண்ணி லன்ச்சு எல்லாமே ரெடி பண்ணி காலையிலே சமையல் வேலை முடித்தாதான் வே வீட்டு வேலையை செய்ய முடியும், ப்ளஸ்ஸு தைக்கிற வேலையும் பார்க்க முடியும். அதனால் காலையில் அந்த வேலையெல்லாம் முடித்தாச்சு. அதுக்கப்புறம் பூஜை ரூம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பூஜை ரூம் க்ளீனிங் வேலையை தான் பார்த்துட்ருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி கிடச்சி பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வச்சு எல்லாமே சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மாசி மகம் இல்லைங்களா, எல்லா கோயிலுமே விசேஷமாக இருக்கும். நானும் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் போக முடியுமா என்னன்னு தெரியல. சரி, அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். எனக்கு இன்றைக்கி ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வேறு கொடுக்க வேண்டியது இருக்குது. சரி, டைம் இருந்தால் கோயிலுக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேலைங்களை செஞ்சிட்ருக்கோம். நம்ம இதில் வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். பெண்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, எனக்கு அது சொல்ல வரல. வீட்டு வேலையும் பார்க்கணும், ஆஃபீஸ்க்கு போகிறவங்க இன்னும் அந்த ஆஃபீஸ் வேலையும் பார்க்க வேண்டியது இருக்கும். அவங்க கரெக்ட் டைமுக்கு அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். நான் வீட்லேயே செய் வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே வீட்டையும் பார்த்துக்கிட்டு வேலை செய்வேன். இப்போ நான்லாம் அப்படி தான் இருக்கேன் இல்லைங்களா, வீட்லேயே பார்த்துட்ருக்கேன். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி பூஜை வேலைங்கள்லாம் வந்து அதிகமாக செய்ய முடியாது. அவங்களுக்கு கொஞ்சம் க கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்குமே மார்னிங் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சுட்டு போகலாம்.
அதே மாதிரி வந்து நம்ம நிறைய எல்லாம் படையல் அது இதுன்னு செய்யணும்னு யோசிக்கவே தேவையில்லை. ஒரு சின்னதாக ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றினா கூடமே போதுமானது. நம்ம வீடு வந்து கொஞ்சம் தெய்வ கடாட்சமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் வந்து இதெல்லாம் நம்ம செய்கிறோம். நம்ம வீட்டுக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி தான் செய்வேன். என்ன எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப பக்தியாக இருக்கிறேன்லாம் நான் இருக்க மாட்டேன். எனக்கு வீடு எப்போவுமே வந்து மங்களகரமாக இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஒரு நாள் செய்யலைன்னா கூட வீடு ஏதோ பாழடைஞ்ச மாதிரி இருக்கா மாதிரி தெரியும். அதனால் சாமி கும்பிட முடியுமோ இல்லையோ, ஆக மொத்தம் எனக்கு இந்த வாசல் எல்லாமே வந்து மங்களகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வீடை பார்க்குறதுக்கே கொஞ்சம் மங்களகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், தெய்வீகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் சரி அப்படியே வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் துணி துவைக்கிற வேலை இருந்தது, பூஜை பாத்திரம் தேய்க்கிற வேலைலாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இன்றைக்கி டே போயிட்டே இருந்தது. பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டேன். ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சு அப்படியே துணி வேலையும் கையோடு பார்த்துட்டு இருந்தேன். துணி கொண்டு போய் காய வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கேன். எல்லாம் நம்மள மாதிரியே நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே பூஜை வேலை அதெல்லாம் செய்யணும்னு ஆசை இருக்கும் தான். ஆனால் நம்மளால் செய்ய முடியாத ஒரு சிலருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கஷ்டப்படாதீங்க. நம்ம கடவுள் என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களோ நம்ம மனசில் நினச்சாலே போதுன்ற மாதிரி தான் நம்ம இருக்கணும். நான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா? பிரம்ம முகூர்த்தம் வந்து நான் ஒரு பதினோரு நாள் என்னவோ போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் லேடிஸ் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்றவோ செய்ய செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. அதனால் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். பார்க்கலாம் உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நாளைக்கு பௌர்ணமி இல்லைங்களா, அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் போட முடியுமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். எனக்கு அது போட்டுட்டு இருந்தால் தான் வந்து உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரியே தெரியும். கொஞ்சம் அப்படி கேப்பு விட்டுட்டேனாலே வந்து உடம்பு சரியில்லாத ஆயிடுற மாதிரி தெரியுது எனக்கு. உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபீலிங் ஏதாவது இருக்கா? இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம்.
நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு சரியாக பேச தெரியல. நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன். எப்படி பேசணும் அப்படின்றத பற்றிலாம் கொஞ்சம் தெரியல எனக்கு. நான் எனக்கு நடந்த விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும் தான் நான் இதில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து தனியாகவே வீடியோஸ் எடுக்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், அதே மாதிரி வந்து தைக்கிற வேலையும் பார்க்கணும், வீடியோ எடிட்டிங் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய வேலை இருக்கிறதால எனக்கு கொஞ்சம் கம்மியாகவே போடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வாய்ஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்க மாதிரி இருக்குது. டைமிங் செட் ஆகலை. அதனால் லாங் வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்குமே வாய்ஸ் கொடுக்காம போடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து டைலரிங் வீடியோஸே போட்டுடுறேன். நிறைய டிசைன் ப்ளவுஸுங்கெலாம் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தைக்க உக்காந்தாச்சு. இதெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.